என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு நன்றியறிதல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் பதினாறாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினாறு வரை. நன்றியறிதல். எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள். ரோமர் பதினாறு ஆறு. மற்றவர்கள் நமக்கு எந்த உதவி செய்தாலும் நன்றி கூறும் நல்ல பழக்கம் நமக்கு உண்டு. ஆன்மீக உலகில் அப்படி நன்றி சொல்லும்போது அவர்கள் ஆண்டவர்க்காக அதிகம் உழைப்பதற்கு முன்வர வாய்ப்பு இருக்கிறது. பவுலடிகளார் ரோமருக்கு கடிதம் எழுதி முடிக்கும்போது தனக்கு உதவியவர்களை நன்றியோடு நினைவு கூறுகிறார். பெபேயாள் என்கிற கெங்கரேயா சபையின் ஊழியக்காரி தனக்கு ஆதரவாக இருந்ததை குறிப்பிட்டு ரோமாபுரி சபையாரை அவளுக்கு எந்த உதவி தேவைப்படுகிறதோ அதை செய்யுமாறு கூறுகிறார். பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லா என்ற தம்பதியர் தங்கள் உயிரையும் பொருட்படுத்தாது பவுலை பேராபத்தில் இருந்து காத்திருக்கிறார்கள். அவர்களையும் அவர்கள் வீட்டிலே கூடி வருகிற சபையையும் பவுல் நன்றியோடு வாழ்த்துகிறார். இப்படியே பலர் செய்த உதவிகளை சொல்லி வாழ்த்துகிறார். வாழ்த்து பெற்ற சகோதர சகோதரிகளுக்கு இது நிச்சயமாய் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கும். நாமும் நமக்கு ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவிய ஊழியக்காரரையும் சகோதர சகோதரிகளையும் அன்புடன் நினைவு கூறுவதும் வாழ்த்துவதும் நல்லது. திருமறை சத்தியங்களை பக்குவமாய் நம் மனதில் பதியும்படி உபதேசித்த போதகர்களுக்கும் ஏற்ற சமயத்தில் ஆறுதல் கூறி உற்சாகப்படுத்தியவர்களுக்கும் நன்றி சொல்வதும் அவர்களை பாராட்டுவதும் அவசியம். ஊழியக்காரர்களுக்கும் ஊழியங்களுக்கும் உதவுவதும் அவசியம். ஜெப கூடுகைகளுக்கு வீடுகளில் இடமளித்து உபசரிக்கலாம். அவர்களுடைய போக்குவரத்துக்கு முடிந்தவரை உதவி செய்யலாம். எப்போதுமே காணிக்கை கொடுத்தால் போதும் என்று ஒதுங்கிவிடக்கூடாது. அவர்கள் மீதுள்ள அன்பையும் மரியாதையையும் செயலிலும் காட்டலாம், சொல்லிலும் காட்டலாம். முக்கியமாக அவர்களுக்காக ஆண்டவரிடம் மன்றாடுவதும் நன்றி சொல்வதும் அவசியம். கிறிஸ்துவின் சீஷர்களுக்கு ஒரு கலயம் தண்ணீர் கொடுத்தாலும் நமக்கு பயன் உண்டு. கிறிஸ்துவின் சீஷர்களுக்கு ஒரு கலயம் தண்ணீர் கொடுத்தாலும் நமக்கு பயன் உண்டு. தீர்மானம்: நான் கிறிஸ்துவண்டை நெருங்கி வாழ உதவிய ஊழியர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுவேன், அவர்களுக்கும் நன்றி கூறுவேன்.